இந்த உலகத்துல மனிதன் உருவாக்காத, ஆனா பார்த்தா நம்ம கண்களே நம்பாத ஒரு அதிசயம் இருக்குன்னா அதுதான் Chocolate Hills. இது எங்க இருக்குன்னு தெரியுமா? philippines நாட்டுல போஹால் ஐலண்ட்ல இருக்கிற ஒரு இயற்கை அதிசயம். Chocolate Hills அப்படின்னு சொன்னா ஒரு மலை இல்ல, இரண்டு இல்ல, 1200க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன மலைகள். சில ஆய்வுகள் சொல்றதுபடி இந்த எண்ணிக்கை 1700க்கும் மேல இருக்கலாம். அதிசயம் என்னன்னா, எல்லா மலைகளும் ஒரே மாதிரி வடிவத்துல, ஒரே மாதிரி உயரத்துல இருக்குது. மழைக்காலத்துல, ரெய்னி சீசன்ல இந்த மலைகள் எல்லாம் பச்சை புல்லால் மூடப்பட்டு ஒரு கிரீன் கார்பெட் மாதிரி தெரியும். ஆனா சம்மர் சீசன் வந்துட்டா புல்கள் எல்லாம் உலர்ந்து மலைகள் பழுப்பு நிற சாக்லேட் போல மாறிடும். அதனால தான் Chocolate Hills இதுக்கு பெயர் வந்தது. பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பகுதி கடலுக்குள் இருந்தது. அந்த கடலுக்குள் இருந்த பவளம், சிப்பி, கடல் உயிரினங்கள் எல்லாம் சேர்ந்து லைம்ஸ்டோன், சுண்ணாம்புக்கல் உருவாக்கிச்சு. பிறகு மழை, காற்று, காலம் இந்த மூன்றும் சேர்ந்து இரோஷன் அப்படின்னு சொல்ற இயற்கை அரிப்பால் இந்த சுண்ணாம்பு கற்கள் இந்த மாதிரி வட்டமான மலைகளா மாறின. இந்த மலைகளோட உயரம் பொதுவா 30 மீட்டர் முதல் 50 மீட்டர் வரை இருக்கும். அதாவது 10-15 மாடி பில்டிங் உயரத்துக்கு சமம். சாக்லேட் ஹில்ஸுக்கு ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வராங்க. மேலிருந்து பார்த்தா இந்த மலைகள் ஒரு சாக்லேட் பெட்டிக்குள்ள வைத்த மாதிரி தெரியும். view பாயிண்ட்ல இருந்து பார்த்தா 360 டிகிரி view உண்மையிலே மூச்சு பிடிக்க வைக்கும். அங்க உள்ள மக்கள் ஒரு கதை சொல்லுவாங்க. இரண்டு ராட்சசர்கள் சண்டை போட்டதால அவர்கள் எரிந்த கற்கள் தான் Chocolate Hills ஆனதுன்னு. இன்னொரு கதை, ஒரு ராட்சசன் காதல் தோல்வியால் அழுத கண்ணீர் தான் இந்த மலைகள் ஆனதுன்னும் சொல்லுவாங்க. அறிவியல் ஒன்று சொன்னாலும் இந்த கதைகள் இந்த இடத்துக்கு ஒரு மாயமான உணர்வை கொடுக்குது. Chocolate Hills Philippines நாட்டின் நேஷனல் ஜியோலாஜிக்கல் மான்யூமெண்ட், மேலும் யுனெஸ்கோ world heritage சைட்டாக அறிவிக்க பரிந்துரைக்கப்பட்ட இடம். அதனால தான் இந்த இடம் மிகவும் பாதுகாக்கப்படுது. இந்த மலைகள் எல்லாம் ஒரே மாதிரி, ஒரே இடைவெளி, ஒரே வடிவம். இது இயற்கைன்னு நம்புறதுக்கு நமக்கு இன்னும் கஷ்டமா தான் இருக்கு. இந்த உலகத்துல இன்னும் நம்ம புரிஞ்சுக்க முடியாத ஆயிரக்கணக்கான இயற்கை அதிசயங்கள் இருக்கு. அதுல Chocolate Hills ஒன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.